அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கமலுக்கு வாழ்த்து சொல்லிய சீமான் மற்றும் இதுதான் சரியான முடிவு என அறிவுரையும் கூறியிருக்கிறார். இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு நடிகனாக கமல்ஹாசன் எந்த அளவுக்கு ஒரு உயரத்தில் இருந்தாரோ அதே அளவுக்கு அரசியலுக்கும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கும் வந்த பிறகு அடிமட்டத்துக்கு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஒரு உலக நாயகன் அப்படின்ற டைட்டில் இருந்த கமல்ஹாசனை மூலை முடுக்கெங்கும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் போல போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. கமல்ஹாசனுக்கு வெறுக்கக்கூடிய நபர்கள் யாருமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய நடிப்புனால அவருக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை கிடைச்சிட்டு இருந்தது. ஆனால் அவர் எப்போ மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை துவங்கினாரோ அதற்கு பிறகு நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இவர் மேல ஒரு பெரிய வெறுப்பு கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்த பிறகு கமல்ஹாசன் மேல இருந்த மரியாதையே போய் ஒரு விமர்சிக்கும் பொருளாகவே கமல்ஹாசன் மாறி இருக்காரு. ஒரு நடிகனாக விமர்சனமே பண்ண முடியாத இடத்துல இருந்த கமல்ஹாசனுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இந்த இறுதியான பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படின்றது கமல்ஹாசனுடைய இந்த 50 ஆண்டு சினிமா வாழ்க்கைக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பிளாக் மார்க்காகவே பார்க்கப்படுது. பிக் பாஸ்ல இந்த பிரதீப் விவகாரம், அதற்கு பிறகு கமல்ஹாசன் ஒரு சில நபர்களுக்கு சாதகமாக பேசுறது அப்படின்னு ரொம்ப ஒருதலை பட்சமாக கமல்ஹாசன் இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு நபர் அரசியல் தூங்குறதுக்கு லாக்கியே இல்லை அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவர் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்துலயுமே கருத்துல கொண்டு தற்போது கமல்ஹாசன் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, இனிமே இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை அவர் ஹோஸ்ட் பண்ண போறது இல்லை அப்படின்னும் முழு நேர அரசியல்வாதியாக மட்டும் இருக்க போறாரு அப்படின்னு தகவல் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு தகவல்னால நிறைய அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப சரியான முடிவு அண்ணா அப்படின்னும், இந்த முடிவை நீங்க எப்பயோ எடுத்திருந்தீங்க அப்படின்னா இவ்வளவு விமர்சனத்துக்கு நீங்க ஆளாயிருக்க மாட்டீங்க அப்படின்னும், இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை கைவிட்டுட்டு தொடர்ச்சியாக அரசியல்வாதியாகவோ இல்ல நடிகனாகவோ மட்டும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மரியாதை மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு அறிவுரையும் வாழ்த்தும் சொல்லியிருக்காரு சீமான். சீமானுக்கும் கமல்ஹாசனுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நட்பு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க சொந்த ஊர்க்காரங்க அப்படின்றதையும் தாண்டி கமல்ஹாசனுடைய தீவிர ரசிகரான சீமான் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தான் அவருடைய பேரே கெடுக்குது அப்படின்னு ரொம்ப காலமாகவே பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேருந்து அவர் விலகணும் அப்படின்னு அறிவுரை கொடுத்துட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் ரஜினிகாந்த் எப்படி அரசியலுக்கு வேணாம் அப்படின்னு அறிவுரை சொல்லிட்டு இருந்தாரோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனுக்கும் அறிவுரை கொடுத்திருக்காரு. இவங்க இரண்டு பேருமே ரஜினிகாந்த் அரசியல் வேணாம் அப்படின்னு போனதுக்கு பின்னாலையும் பிக் பாஸ் நிகழ்ச்சி எனக்கு வேணாம் அப்படின்னு கமல் போனதுக்கு பின்னாலையும் சீமான் தான் இருக்காரு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் தற்போது வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, கமல்ஹாசன் எடுத்திருக்கக்கூடிய முடிவு பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.